SRMPR Global Railways சிறப்பு திவ்ய கஷேத்ராடனம் சுற்றுலா வர்ற ஜூன் மாதம் 6ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் நம்ம நாகர்கோயிலிருந்து வாரணாசி வரைக்கும் ஒரு சம பயணம். புவனேஸ்வர், கல்கட்டா, கயா, வாரணாசின்னு கிட்டத்தட்ட 10 நாட்களுக்கு சம சுற்றுலாங்க. நீங்க இதுக்கு முன்னாடி எவ்வளவு டிராவல் பண்ணிருக்கலாம், ஆனா இந்த டிராவல் கண்டிப்பா உங்களுக்கு மறக்க முடியாததா இருக்கும். உங்களுக்கு இந்த டிராவல் வேணும், அதுவும் கம்மியான விலையில வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஒரு கூப்பன் கோடு கொடுத்துருக்கேன். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே இந்த திரையில தெரியிற நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி இந்த கூப்பன் கோடை சொல்றீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கன்ஃபார்ம். ஸோ நல்ல ஒரு டூர் அடிக்கணும் அப்படின்ற ஆசையில நீங்க இருக்கீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை கண்டிப்பா பயன்படுத்திக்கலாம். ஜூன் 6ஆம் தேதி ரயில் கிளம்பிடும். ஸோ அதுக்கு முன்னாடியே டிக்கெட்ஸை புக் பண்ணுங்க. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Finals நோக்கி CSK விசில் போட்டிருக்கல, இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். அப்பா வந்துட்டியா? சாதாரண மேட்ச்னாலே பிடிக்க முடியாது, குவாலிஃபயரு, அதில் ஒரு CSK ஜெயிச்சிடுச்சு, ஃபைனல்ஸ் போயிடுச்சு. எப்படி இருந்தாலும் ஒரு 2 கண்டென்ட் தேத்திருப்பியே அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கலாம். ஆனால் அதுதான் உண்மை. 2 கண்டென்ட் எடுத்தாச்சு. இல்லை, முதல் கான்டென்ட் நம்ம நேற்றுக்கு மேட்ச்சில் ஜெயிச்சோம் பார்த்தீங்களா, முழுக்க முழுக்க அதை பற்றி தான். அதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல விஷயத்தை பாராட்டிட்டு போயிடலாமே. நேற்றுக்கு மேட்ச் எப்போ பார்த்தீங்கன்னா இந்த பவுலர் டாட் பால் போடுறப்பெல்லாம் இந்த மரம் சிம்பிள் வந்துட்டே இருந்துச்சு. எப்போவுமே கருப்பு நிறத்தில் ஒரு வட்டமாக இருக்கும் இந்த டாட் பால் அப்படின்னா குறிக்கிற மாதிரி. ஆனால் நேற்றுக்கு மேட்ச் ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரீ தான் போயிட்டு இருந்துச்சு. சடனாக வந்து மேட்ச் பார்த்த பல பேருமே குழம்பு இருப்பாங்க, ஏடா இது ஏதோ மரம் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக என்ன தெரியுமா அதுக்கு ரீசனு? ஒவ்வொரு டாட் பாலுக்கும் 500 மரங்கள் நட்டுறாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை, ஒவ்வொரு டாட் பாலுக்கும். உதாரணத்துக்கு ஒரு 4 டாட் பால் பதிவாகுது அப்படின்னா ஒட்டுமொத்தமாக 2000 மரம் நடுவாங்க. இது மாதிரி போடுற ஒவ்வொரு டாட் பாலுக்கும் 500 மரம். நேற்றுக்கு மேட்ச்சில் csk vs gt இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம CSK bowlers 50 dot balls, GT bowlers 34 dot balls, ஒட்டுமொத்தமாக கூட்டினீங்கன்னா 84 டாட் பால்ஸு. அப்போ ஒட்டுமொத்தமாக எத்தனை மரங்கள்? லிட்ரலி 42,000 மரங்களை நட போகிறாங்க. இதை நம்ம BCCI plus Tata ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு பண்ணியிருக்காங்க. ரொம்ப பெரிய விஷயங்க இது. ஆனால் இன்னொரு ஒரு சிக்கல் இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மரங்களை நட்டுடலாம், அதுக்கப்புறம் பராமரிக்கணும். ஏன்னா லட்சக்கணக்கான மரங்கள் நடப்படுறதுன்னு சொல்லுவாங்க, நட்டோ முடிப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த மரங்கள் வளர்ந்துச்சா அதுக்கான பிரயோஜனத்தை கொடுத்துச்சாங்க கேட்டீங்கன்னா அதுக்கு பதில் இருக்காது. ஸோ இது அது மாதிரி இல்லாமல் ஒரு மேட்சுக்கு 42,000 மரங்கள்னா இன்னும் அடுத்தடுத்த போட்டிகள்னு பார்த்தீங்கன்னா 3 போட்டிகள் இருக்கு. இந்த எலிமினேட்டர் ஒன்று இருக்கு, அப்புறம் குவாலிஃபயர் செகண்ட் மேட்ச் ஒன்று இருக்கு, அதுக்கப்புறம் ஃபைனல்ஸ் இருக்கு. ஸோ இந்த 3 மேட்சஸ்லையும் இதே போல ஒவ்வொரு டாட் பாலுக்கும் 500 மரங்கள் வீதம் நடப்படுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ மற்ற 3 மேட்சஸும் சேர்த்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 லட்சம் மரங்கள் கிட்ட வாய்ப்பு இருக்குல்ல. என்னோட கணக்குப்படி சொல்றேன், 2 லட்சம் மரங்கள் கிட்ட வாய்ப்பு இருக்கு. அதில் எத்தனை மரங்கள் நடப்பட்டு பராமரிக்கப்படுது அப்படின்றதையும் கூர்ந்து கவனிச்சா நல்லா இருக்கும். ஆனால் அந்த இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்களே நம்ம BCCI plus Tata, hats off. இப்போ நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே ஃபுல்லாக ட்ராவல் பண்ணலாம்.
குவாலிஃபயர் ஃபர்ஸ்ட் மேட்ச் நேற்றுக்கு நடந்துருந்துச்சு. இதில் டாஸ் வின் பண்ண GT நாங்கள் ஃபீல் பண்ணுறோங்க அப்படின்னு சொல்லிட்டார். யாரும் அந்த டீமோட கேப்டன் ஹர்திக் பாண்டியா. ஆக்சுவலாக டாஸை வின் பண்ணதுமே இந்த ஒரு கேள்வி கேட்பாங்களே கேப்டன் கிட்ட, சார் நீங்கள் பேட்டிங்கா ஃபீல்டிங்கான்னு சொல்லிட்டு. அந்த கேள்வி வர்றதுக்கு முன்னாடியே ஹர்திக் பாண்டியா முந்திக்கிட்டாருங்க, நாங்கள் ஃபீல்டிங் அப்படின்ட்டாரு. ஆக்சுவலாக Dhoni அவர்களும் இதே தான் சொன்னார், நாங்களும் டாஸை வின் பண்ணி முதல்ல ஃபீல்டிங் பண்ணதான் விரும்பணும், சேஸ் பண்ணதான் விரும்பணும். பட் டாஸ் நான் வின் பண்ணலை, அவங்க வின் பண்ணிட்டாங்க, ஓகே விளையாடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ ரெண்டு கேப்டனோட மைண்ட் செட்டும் ஃபீல்டிங்கில் தான் இருந்துச்சு. அதில் ஹர்திக் பாண்டியா முந்திக்கிட்டாரு. இந்த டாஸ்ல Dhoni அவர்கள் தோத்ததுமே பதிவுகள் போடப்பட்டுச்சு பாருங்க. மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சொல்றதெல்லாம் அந்த டாஸ் முடிஞ்சதுமே அவ்வளவுதான், csk கேலி. இந்த குவாலிஃபயர் மேட்ச் முடிஞ்சு அடுத்து அவங்க தோத்து மும்பை கிட்ட வந்து நின்னாங்கன்னா ஒரேடியா மும்பை அடிச்சு முடிச்சு அமிச்சிருவாங்க, முடிஞ்சு போயிடுச்சு. CSK எதுவும் பண்ண முடியாதுன்னு சில கேலி பதிவுகள்லாம் வந்துச்சு. டாஸ் தாங்க தோத்தோம், ஆனா மேட்ச்ல நம்ம தான் ஜெயிச்சோம். ஃபர்ஸ்ட் பேட் பண்ண நம்ம CSK பேட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் ருதுராஜ் கெய்க்வாட் 60 ரன்களை குவிச்சாருங்க, அதிகபட்சமா சொல்றேன். ஆக்சுவலா அந்த மேட்ச் ஆரம்பத்திலே ருத்தோட விக்கெட் விழுந்துருச்சு, ஆனா அது நோ பாலா மாறிடுச்சு. நமக்கு கிடைச்ச பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் அந்த இடம் தான். அதுக்கப்புறம் தான் மேட்சே மாறுச்சு. நம்ம கான்வே 40 ரன்ஸை குவிச்சாருங்க ருத்ராஜுக்கு அடுத்தபடியா. ஒரு உண்மையை சொல்லி ஆகணும், நேற்று கான்வேக்கு பெரிய ஷாட்ஸ் எதுவுமே மாட்டலை. அந்த மனுஷன் லிட்டரலா ஒரு இடத்துல போராடவே ஆரம்பிச்சிட்டாரு. அவர் விக்கெட்டை கொடுக்கறதுக்காக அவரே போராட ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி போச்சு. அதுக்கப்புறம் விக்கெட்டை வந்து அந்த மனுஷன் வெளியே போயிட்டாரு. 20 ஓவர்கள் முடிவுல 7 விக்கெட்டுகள் இழந்த CSK 172 ரன்ஸை குவிச்சது. ஸோ GT வெற்றி பெற 173 அப்படின்ற டார்கெட் செட் பண்ணப்பட்டுச்சு. அடிச்சிருவாங்களோ ஒரு வேளை இருக்குமோன்ற மாதிரி தான் எல்லாருமே பார்த்தோம். ஏன்னா ஒரு புதிய வளர்ந்து வரும் கடப்பார அணியா GT இருக்கு. மேல இருந்து கீழே வரைக்கும் அவ்வளோ பேட்டர்ஸை வச்சிருக்காங்க, அதுவும் அதிகபட்சமா ஹிட்டர்ஸை வச்சிருக்காங்க. இதுலயே ரொம்ப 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 டேஞ்சரஸான ஒரு பிளேயர்னு பார்த்தீங்கன்னா கில்லு, சுப்மன் கில்லு. சமீப காலமா என்ன ஃபார்ம்ல இருக்காரு. இந்த மேட்ச்ல அவர் நின்னாருன்னா முடிச்சு கொடுத்துருவார்ப்பா அப்படிதான் CSK ஃபேன்ஸ் எல்லாருமே பயந்தோம். அதுக்கேற்ற மாதிரி நின்னாருங்க. ஒரு பக்கம் GT wickets பட்டு பட்டுன்னு விழுந்துகிட்டே இருக்கு, இன்னொரு பக்கம் நங்கூரம் போட்ட மாதிரி கில்லு தொடர்ந்து ஆடிக்கிட்டே இருந்தாரு. நல்ல வேளை ஒரு வழியா அவரோட விக்கெட்டை தூக்கணும். அதுவும் 42 ரன் அவர் இருக்கும்போது இவர் அதிகபட்சமா அந்த டீமுக்கு அடிச்சிருந்தார் இவ்வளவு ரன்ஸ். அதுக்கப்புறமா ரஷீத் கான் அவர்கள் 30 ரன்ஸை குவிச்சாருங்க. ஆனா என்ன கேமியோ, ஒரு இடத்துல நம்மள நகம் கடிக்க விட்டாரு. என்னடா ரஷீத் கான் இப்படி ஆடுறாரு, மேட்ச் ஒரு வழியா GTக்கு ஆதரவா முடிச்சு கொடுத்துறாரு போல இருக்கேன். நான் மும்பை கிட்ட அடிச்சடிலாம் கண்ணு முன்னாடி வந்து போக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் ஒரு வழியா ரஷீதையும் தூக்கணும், நம்ம கையில மேட்ச் வந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம கையில மேட்சே வந்துச்சு. அது வரைக்கும் படபடப்புலேயே இருந்தோம். 20 ஓவர்கள் முடிவுல 157 ரன்களை மட்டும் தான் குவிக்க முடிஞ்சது GTயால. ஸோ CSK 15 ரன்கள் வித்தியாசத்துல வெற்றி பெற்று ஃபைனல்ஸ்ல அடி எடுத்து வச்சிருக்கோம். IPL legendary டீம்னா CSK தான். மிகைப்படுத்தி சொல்லலை, உண்மை இதுதான். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் எம்ஐ ஃபேன்ஸாக இருக்கலாம், RCB ஃபேன்ஸாக இருக்கலாம், அந்த அந்த அணிகள் எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்கலாம். ஆனால் நீங்களே ஏற்றுக்கக்கூடிய உண்மைன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். வேணா ஒரு டாஸ்க் கொடுக்குறேனே, ட்ரை பண்ணி பாருங்களேன். வேற எந்த IPL அணி 10 முறை ஃபைனல்ஸ்க்கு போயிருக்கு?
எதுவுமே இல்லைல்ல. அதனால தான் சொன்னேன், IPL எப்பவுமே மற்ற அணிகளுக்கு சிம்ம சொப்பனமா இருக்கிறது CSK மட்டும்தான். CSK 10 முறைங்க. ஸோ இந்த லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கு. CSKக்கு அடுத்தபடியா ரெண்டாவது இடத்துல இருக்க அணி பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ். 6 முறை ஃபைனல்ஸ்க்கு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கும் செகண்ட் பிளேஸுக்கும் எவ்வளோ மார்ஜின் இருக்கு பார்த்தீங்களா? KKR 3 முறையும் RCB 3 முறையும் போயிருக்கு. ஆக்சுவலாக இதை சொல்றப்ப எனக்கே கொஞ்சம் உள்ள கஷ்டமாக தான் இருக்கு. 3 முறை ஃபைனல்ஸ் போயும் கூட அவங்களால கப்பை அடிக்கவே முடியல ஒரு தடவை கூட. கவலைக்கிடம் தான். இந்த IPL எப்படி போயிட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா டிராவல் இதுக்கு CSKன்ற ஒரு டீமை ஃபைனல்ல எந்த டீம் சந்திக்க போகுது? ஸோ இதுக்காகவே IPL நடத்துற மாதிரி இருந்துட்டு இருக்கு. அந்த 9 அணிகளுக்கு இடையில ஃபுல்லா மேட்சஸ் முடிஞ்சு கடைசியா CSK கிட்ட வாங்கப்பா, ஜெயிச்சா கப்பு உங்களுக்கு, இல்லைனா ஆஸ் யூஸ்வல் CSKன்ற மாதிரி தான் மாறி இருக்கு டெம்ப்ளேட். மேட்ச் முடிஞ்சிருச்சு. கிரவுண்ட்ல அங்கங்க பட்டாசை வெடிச்சுக்கிட்டு வேற லெவல்ல எல்லாருமே செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க CSK fans எல்லாருமே. இன்னொரு பக்கம் நம்ம CSK வீரர்கள் எல்லாருமே அவ்வளோ ஆனந்தமா ஒவ்வொருத்தரை ஒருத்தர் ஆற தழுவி கட்டி அணைத்து அப்படியே எல்லாருமே பேசி மகிழ்ந்துக்கிட்டு அங்கே அப்படியே டிராவல் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் அந்த ஸ்டேடியத்தில் நெருப்புடா பாடல் இருக்குல்ல, அது பேக்ரவுண்டில் ஓடுது. அங்கங்க பட்டாசு நெருப்பா வெடிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம சிங்கங்கள் எல்லாமே இந்த ஒரு ஹாப்பி மூமெண்ட்ல தழைச்சிருந்துச்சு. இந்த போட்டியில மேன் ஆஃப் the match விருது வாங்கினது வேற யாரும் இல்லை, நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட் தான். அவரு பேட்டிங்ல மட்டும் பெர்ஃபார்ம் நல்லா பண்ணலைங்க, ஒரு முக்கியமான கேட்ச் பிடிச்சிருப்பாரு. ரொம்ப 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 டஃப்பான ஒரு கேட்ச், அவ்வளோ ஈஸியாக பிடிக்கவே முடிஞ்சிருக்காதுங்க அந்த கேட்சை, அதை பிடிச்சிருப்பாரு. அதுவும் யாரோடது? விஜய் சங்கர் கேட்ச். சமீப காலமா அந்த மனுஷன் திடீர்னு ஃபார்முக்கு வந்து ஆட்டத்துக்கு ஆட்டம் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. கடந்த மேட்ச்ல என்ன உரி உரிச்சாரு, மேட்சை திருப்பி விட்டுருந்தாரு. அப்பேற்பட்ட இன்னிங்ஸ் ஆர்சிபிக்கு எதிராக கொடுத்திருந்தாரு. அதே விஜய் சங்கர் இந்த மேட்ச்லயும் ஆரம்பத்துல நல்ல ஃபார்ம்ல தான் இருந்தாப்ல, பால் ஃபுல்லா பேட்ல படவும் ஆரம்பிச்சிருந்துச்சு. திடீர்னு பிரேக் த்ரூவா நம்ம ருத்து கிட்ட கேட்ச் கொடுத்தாரு, அவுட் ஆயிட்டாருங்க. ருத்து மட்டும் அந்த கேட்சை விட்டுருந்தா மேபி மேட்சோட ரிசல்ட் கூட மாறி இருக்கலாம். ஆனா என்ன பண்றது, போட்டின்னு வந்துருச்சு. நம்ம விஜய் சங்கர் 14 ரன்கள் ஆட்டம் இழந்து வெளியேறிட்டாருங்க. மேட்ச் அப்படியே நம்ம பக்கம் திரும்பிச்சு. 2021 குவாலிஃபயர் மேட்ச் ஞாபகம் இருக்கா? அந்த போட்டியில மேன் ஆஃப் the வேற யாரும் இல்ல, நம்ம ருத்ராஜ் தான். இந்த 2023 குவாலிஃபயர்லையும் அதே ருத்ராஜ் தான் இந்த விருதை வாங்கியிருக்காரு. மனுஷன் வேற லெவலில், மற்ற டைம்ல ஆடுறதுலாம் வேற. இந்த குவாலிஃபயரு, எலிமினேட்டரு, இந்த ஃபைனல்ஸு, இது போல இடங்கள்ல ஆடுறது ரொம்பவே வித்தியாசமா இருக்கும். அந்த ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணிட்டு ஆடணும். ருத்து எந்த அளவுக்கு ஷைன் ஆயிட்டு இருக்கான்னு பார்க்க முடியுது. ருத்து இந்த ஒரு பிளேயரை நம்பி தான் உங்க டீமே இருக்குல்ல, வேற யாருமே இந்த ஆட்ட நாயகன் விருது வாங்குறவங்களா இல்லல, குறிப்பா Dhoni லாம் கிடையாதுல அப்படின்னு சில பேர் Dhoni ஹேட்டர்ஸ் பேசலாம். இது போல பதிவுகளையும் நேற்றுக்கு மேட்ச் முடிஞ்சது பார்க்க முடிஞ்சது, வயிற்றெரிச்சல் பதிவுகளா பார்க்க முடிஞ்சது. ஒரு உண்மையை சொல்லட்டுமா, CSK டீமுக்காக அதிகபட்சமா மேன் ஆஃப் the match விருது வாங்கினவங்க பட்டியலில் மொதல் இடத்துல இருக்க வேற யாரும் இல்லை, MS Dhoni தான். 15 விருதுகள் வாங்கியிருக்காரு. ஆனால் உங்களுக்கு கடைசியாக ஞாபகம் இருக்கா அவர் எப்போ வாங்கினார் அந்த விருதுன்னு சொல்லிட்டு? ஞாபகம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்டா லீவ் பண்ணுங்க.
இவருக்கு அடுத்த இடத்துல நம்ம ரவீந்திர Jadeja 14 விருதுகள் வாங்கியிருக்காரு. ஸோ சென்னை இன்னும் ஒரு மேட்ச் இருக்கா ஃபைனல்ஸ்ல, அதுல மட்டும் ஜட்டு ஒரு வேளை நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி மேன் ஆஃப் the விருதை வாங்கிட்டாருன்னா Dhoni யோட சாதனையை சமன் பண்ணுவாரு. பார்க்கலாம். இவருக்கு அடுத்த இடத்துல சுரேஷ் ரெய்னாங்க 12 விருதுகள் வாங்கியிருக்காரு. ருதுராஜ் கெய்க்வாட் 10. ஆக்சுவலா 51 மேட்சஸ்ல 10ன்றதெல்லாம் பெரிய விஷயம். ஸோ எனக்கு தெரிஞ்ச ருத்து அடுத்த சீசன்லயே கூட Dhoni யோட ரெக்கார்டே முறியடிச்சலாம் போல இருக்கு. நம்ம ருத்ராஜ் ஒரு விஷயம் சொன்னாருங்க, கவனிச்சு நினைத்தத. அதாவது இந்த IPL season தான் பார்த்தீங்கன்னா அவே கேம்ஸ்னு எனக்கு எதுவுமே தெரியல. ஏன்னா எந்த கிரவுண்டுக்கு நாங்கள் விளையாட போனாலும் அங்கே ஃபுல்லாக எல்லோ ஜெர்சியாக பார்க்க முடியுது. Dhoni ஃபேன்ஸும் CSK ஃபேன்ஸும் நாங்கள் எங்கே போகிறோமோ அந்த கிரவுண்டை ஹோம் கிரவுண்டாக மாற்றி கொடுத்துட்றாங்க. ஸோ எனக்கு சீசன் முழுக்கவே சேப்பாக்கில் விளையாடுற மாதிரி தான் ஃபீல் இருந்துச்சே தவிர இன்னொரு இடத்துல போயிட்டு ஒரு கிரவுண்டில் ஆடுறோன்ற ஃபீல் எனக்கு ஏற்படவே இல்லைன்னு ருதுராஜ் ஓப்பனாக சொல்லியிருக்காருங்க. அது மட்டும் இல்லை, CSK fans and MS Dhoni fans இவங்களால தான் இந்த ஹோம் கிரவுண்ட் ஃபீல் எங்களுக்கு எப்பவுமே கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இதுக்காக ரசிகர்களுக்கு நன்றியும் தெரிவிச்சிருக்காரு. அடுத்து சமீபகால சர்ச்சைகளை நாயகனா வலம் வந்துகிட்டு இருக்கார்ல நம்ம ஜட்டு ரவீந்திர Jadeja, அவரை பத்தி ஒரு பெரிய செக்மெண்டே இருக்குங்க. இப்போ அதை பத்தி ஒன்று ஒன்றா சொல்றேன். நேற்றுக்கு மேட்ச்ல முக்கியமான ஒரு பிளேயர்னு பார்த்தீங்கன்னா தலைவன் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. குரூஷியலான டைம்ல விக்கெட்ஸ் எடுத்து கொடுத்தாரு, குரூஷியலான நேரத்துல நல்லா பேட் பண்ணியும் கொடுத்தாரு, குரூஷியலான நேரத்துல நல்லா ஃபீல்டிங்கும் சொல்ல வேணாம் அவருக்கு, அதையும் நல்லா பண்ணாரு. நேற்றுக்கு ஜட்டு பார்த்தீங்கன்னா 4 ஓவர்கள் பந்து வீசி 18 ரன்ஸை மட்டுமே கொடுத்து, யாருக்கு ஜிடிக்கு எகென்ஸ்டா 4 ஓவரில் 18 ரன்ஸ், இதுதான் வேற லெவலு. 2 விக்கெட்ஸை தூக்கினாரு. இந்த 2 விக்கெட்ல முக்கியமான ஒரு விக்கெட் டேவிட் மில்லரோட விக்கெட் ஸ்டம்ப்பு. அண்ட் இவரோட ஒட்டுமொத்த எக்கானமி பார்த்தீங்கன்னா 4.5, 12 டாட் பால்ஸ் போட்டாருங்க. இது மட்டும் இல்லாமல் பேட்டிங்லையும் 22 ரன்ஸை குவிச்சாரு. ஸோ நேற்றுக்கு மேட்ச்ல மதிப்பு மிகுந்த வீரர்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜட்டு தான், மாற்று கருத்தே அதில் கிடையாது. ஆனால் ஜட்டுவை வச்சு நம்ம MS Dhoni ஒருத்தர் வேலை பண்ணியிருந்தார் பார்த்தீங்களா, ஹார்திக் பாண்டியா விளையாடிட்டு இருப்பாரு. அப்ப ஜட்டுவை ஃபீல்ட் செட் பண்ணிட்டு பவுலிங் போடுவாங்க, கரெக்டா ஜட்டுக்கிட்டே பால் போய் நிற்குங்க. ஹார்திக் பாண்டியா ஒரு மாதிரி ஆயிடுவாரு. அவர் பெருசா கோவப்பட்டு நம்ம பார்த்துருக்க மாட்டோம். ஆனா அவரோட விக்கெட்டை அந்த நேரத்துல அவர்கிட்ட பறி கொடுத்ததும் ஒரு மாதிரி ஃபேஸ் ரியாக்ஷன் பண்ணிட்டு அவர் பாட்டுக்கு உள்ள நடைய கட்ட ஆரம்பிச்சிருவாரு. முக்கியமான நேரத்துல விழுந்த விக்கெட் அது. ஸோ அங்க அந்த முக்கியமான கேட்சை பிடிச்சதும் நம்ம ஜட்டு தான். அண்ட் நேற்றைய மேட்ச்ல அவர் விக்கெட்ஸ் எடுத்தது மூலமா ஒரு சாதனையும் படைச்சிருக்காரு. அதாவது IPL வரலாற்றிலேயே ஒரு லெஃப்ட் ஹேண்டர் 150 விக்கெட்ஸை வீழ்த்தி இருக்கிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இவ்வளோ பெரிய பெருமைக்கு சொந்தக்காரரா Jadeja மாறி இருக்காரு. இதெல்லாம் நேற்றைக்கு மேட்ச்ல அல்டிமேட்டுங்க. அதாவது Jadeja வோட ஃபிட்னஸ் லெவலை பத்தி இப்படி நம்ம யோசிக்கிறதா, அவரோட சமயோஜித செயல்பாடை பத்தி ஆகா ஓகோன்னு பேசுறதா, எல்லாத்துக்கும் அந்த ஒரு போட்டோ பொருந்தும். நேற்றுக்கு மேட்ச்ல பார்த்தீங்கன்னா மொயின் அலியும் நம்ம ஜட்டுவும் விளையாடிட்டு இருப்பாங்க. அப்ப மொயின் பாய் இந்த கிரீஸ்ல இருந்து தாண்டறதுக்குள்ள நம்ம ஜட்டு இந்த கிரீஸ் லைனு கிட்டே வந்திருப்பாரு. அதாவது ஸ்கூல் முடிச்சுட்டு ஒரு பையன் வீட்டுக்கு வர்றதுக்கும் அந்த பையனோட அண்ணன் தூங்கி எழுந்துட்டு ஸ்கூலுக்கு போறதுக்கு வித்தியாசம் இருக்கும் பாத்தீங்களா. அவன் சாயங்காலத்தை காலைல நினைச்சுக்கிட்டு லிட்ரலா இது அப்படிதாங்க இருந்துச்சு. மனுஷன் ஓட ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே தலைவன் அங்கிருந்து இவ்வளவு தூரம் ரன் அவுட் ஆகவே வாய்ப்பே கொடுக்கல நம்ம ஆளுங்க. ஏன்னா ரன்னிங் பிட்வீன் the wicket அவ்வளவு சூப்பரா இருந்துச்சு. என்ன ஆடி என்ன பிரயோஜனம்? ஏன்னா ஜட்டுவை நம்ம குறை சொல்ல முடியாது பெருசா. அவர் போலிங்ல கோட்டை விட்டார்னா பேட்டிங்ல ஸ்கோர் பண்ணிடுறாரு, பேட்டிங்ல கோட்டை விட்டா பவுலிங்ல ஸ்கோர் பண்ணிடுறாரு. இப்படி ரெண்டுத்துலயுமே கோட்டை விட்டார்னா ஃபீல்டிங்ல பெஸ்டா பண்ணி அதுல ஸ்கோர் பண்ணிடுறாரு.
ஆட்டநாயகன் விருதுகளும் தொடர்ந்து கிடைக்குது, மதிப்பு மிகுந்த வீரர் என்ற பெருமையும் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. ஆனா என்ன பண்றது, Dhoni ன்ற அந்த ஒரு பெரிய பெரிய ப்ரொஜெக்ஷன் இருக்குல்ல, அதை தாண்டி இவர் மறைஞ்சிருக்கிறதுனாலதான் இவருக்கு அந்த வழிகள் ஏற்பட்டுட்டே இருக்கு போல இருக்குங்க. சமீபத்துல தான் ஜட்டு அவர்கள் பேசும்போதே ஓப்பனாக சொல்லியிருந்தாரு, இது போல நான் ஆடுறப்ப என் விக்கெட் வேணும்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லாருமே விரும்புறாங்க, எங்க டீமை சப்போர்ட் பண்ற ஃபேன்ஸே விரும்புறாங்க, ஏன்னா அப்பதான் Dhoni களமிறங்குவார்னு சொல்லிட்டு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னாப்ல. சரி ரைட்டு. அதுக்கப்புறமா கர்மா பேஸ் பண்ணி ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாப்ல, அதையும் பார்த்துருப்பீங்க. இப்போ இதெல்லாம் தாண்டி தான் இந்த பதிவை போட்டிருக்காருங்க. ஜட்டுவோட அபிஷியல் ட்விட்டர் ஹேண்டில் பேஜில் வந்திருக்கிறதா இந்த பதிவு. Upstox knows but some fans don't அப்படின்ட்டு சிரிக்கிற மாதிரி, குலுங்கி குலுங்கி சிரிக்கிற மாதிரி ஒரு இமோஜியை போட்டிருக்காரு. என்ன சொல்ல வராப்ல, நான் ஒரு மதிப்பு மிகுந்த வீரர் அப்படின்னு சொல்லிட்டு அப்ஸ்டாக்ஸுக்கு தெரியுது, ஏன்னா அவங்க தானே ஸ்பான்சர் இதுக்கு இந்த ஒரு குறிப்பிட்ட கேட்டகரிக்கு, ஆனால் சில ஃபேன்ஸுக்கு தெரிய மாட்டுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் டைரக்டா csk ஃபேன்ஸ்னே போட்டிருக்கலாம், ஆனால் சில ஃபேன்ஸை சொல்லி முடிச்சிட்டாப்ல. என்னதான் சிரிக்கிற இமோஜியை போட்டிருந்தாலும் அந்த மனுஷன் மனசுக்குள்ள எந்த அளவுக்கு வலி இருக்கும் புரிஞ்சுக்க முடியுதா? ஏன்னா இதெல்லாம் பகிரங்கப்படுத்தி பிளேயர்ஸ்லாம் அவ்வளோ சீக்கிரம் வெளியே ஷேர் பண்ண மாட்டாங்க. ஆனால் இவர் தொடர்ந்து ஷேர் பண்றாருன்னா இதுக்கப்புறமாச்சும் இவர் விளையாடுறப்ப Dhoni சாண்டிங் கொஞ்சம் குறைஞ்சா நல்லா இருக்கும். ஏன்னா CSK ஓட அடுத்த எதிர்காலம் தலைவன் தான். அப்படி இருக்கிறப்ப இதே போல நம்ம கத்திக்கிட்டே இருந்தோம்னாக்கா அவருக்கு நெஞ்சு பொன்படுமா படாதா? புரிஞ்சுக்குங்க, அவ்வளவுதான். எப்படா வீடு எரிய உள்ள இருந்து பொருட்களை தூக்கிட்டு போலாம் அப்படின்ற மாதிரி ஆர்சிபி ஃபேன்ஸ்ன்னு சொல்லிக்கிறவங்க, ஏன்னா ஆர்சிபி ஃபேன்ஸ் தான் இந்த பதிவுகளை போடுறாங்களான்னு தெரியல அப்படின்னு சொல்லிக்கிறவங்க ட்விட்டர் ஒரு ஹேஷ்டாக ட்ரெண்ட் பண்ணி விட்டாங்க, கம் டு ஆர்சிபி அப்படின்னு சொல்லிட்டு. வேற யாரையும் இல்லை, நம்ம ஜட்டுவை கூப்பிடுறாங்க, ஆர்சிபிக்கு வந்துருங்க, உங்களுக்கு CSK ல பெருசா மரியாதையை கொடுக்க மாட்டாங்க, அங்க இருக்க ஃபேன்ஸ்லாம் உங்களை மதிக்கவே மாட்டாங்க, நீங்க எதுக்கு இன்னும் அங்கேயே இருக்கீங்க, கிளம்பி வாங்க நம்ம கிட்ட அப்படின்ற மாதிரி அந்த ஹேஷ்டாக்ல ஃபுல்லா பதிவுகள் தொடர்ந்து வந்து விழுந்துகிட்டு இருக்கு. ஜட்டு இந்த பக்கம் திரும்பி கூட பார்க்கல, ஆனா இந்த ஹேஷ்டாக் மட்டும் தொடர்ந்து ட்ரெண்டிங்லேயே இருந்துட்டு இருக்கு. அவ்வளோ எதுக்குங்க, csk vs gt இந்த ஹேஷ்டாகை காட்டிலும் கம் டு ஆர்சிபி அப்படின்ற ஹேஷ்டாக் தான் பயங்கர ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. இதே ஹேஷ்டாக் தான் இதுக்கு முன்னாடி கம் டு எம்ஐன்னு இருந்துச்சு. ஜட்டு உங்களை CSK ல மதிக்க மாட்டாங்க, நீங்க மட்டும் மும்பை இந்தியன்ஸ்க்கு வாங்க, எங்க தலைவன் ரோஹித் சர்மா உங்களை தாங்கு தாங்கு தாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப எம்ஐக்கு அடுத்தபடியா இவங்களும் அழைக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. எனக்கு ஒன்று புரியல, ஆர்சிபி எல்லாரும் கூப்பிட்டுப்பீங்க, வச்சுப்பீங்க, தொடர்ந்து நல்லா ஆடுவீங்க லீக் ஸ்டேஜ்லாம், அதுக்கப்புறம் எப்படி இருந்தாலும் கப்புன்ற கனவு உங்களுக்கு கனவா மட்டும் தான் இருக்கு, நிறைவேற மாட்டுது. ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு உள்ள வச்சு என்ன பண்ண போறீங்க? ஏன்னா இருக்கிற டீமையே ஃபுல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி அதன் மூலமா கோப்பை அடிச்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனா அதை விட்டுட்டு ஸ்டார் பிளேயர்ஸ் எல்லாம் உள்ள போட்டு அந்த ஒரு 3-4 பேர் தான் நல்லா ஆடுவாங்க, மற்ற அந்த 7-8 பேரை சுத்தமா ஆட மாட்டாங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? கடைசி வரைக்கும் ஈசலா கப் நம்மதுன்னு சொல்லிட்டு இருக்க வேண்டியதுதான். கப்புன்ற ஒண்ணு கிடைக்கவே கிடைக்காது. சமீபத்துல கூட கெவின் பீட்டர்சன் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாருங்க, விராட் கோலி இவ்வளோ வருஷங்கள் ட்ரை பண்ணிட்டாரு, பட் ஆர்சிபிக்காக கப்பு அடிச்சு கொடுக்க முடியல, டைம் டு லீவ்னு சொல்லியிருந்தாரு. It means RCB அணியை விட்டு விராட் கோலி வெளியே போயிடுறது நல்லதுன்னு சொல்லியிருந்தாரு. ஒரு பக்கம் அந்த டாக்லாம் போயிட்டு இருக்கு. ஆனா இதுக்கு மத்தியில ஆர்சிபிக்கு வந்துருங்க தலைவா ஜட்டு அப்படின்ட்டு பதிவுகள் எதுக்காக? ஏன்னா CSK வை எந்த அளவுக்கு நம்மளுக்கு பிடிக்குமோ அதே அளவுக்கு ஆர்சிபி அணியவும் பிடிக்கும்.
ஆர்சிபி அணியை பிடிக்காதவங்க வேற என்ன இருக்க முடியுமா? எனக்கு தெரிஞ்ச லக்னோ ஃபேன்ஸ் மட்டும் தான் இருப்பாங்க, மற்றபடி எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன்னா ஏபிடி வில்லியர்ஸ் இருக்கும் போதெல்லாம் அந்த அணி அப்படி பேசப்பட்டுச்சு. இப்போ நல்லா ஷைன் பண்றாங்க. ஆனால் அந்த அணியில இருக்க 4 பேர் மட்டும், Glenn Maxwell, Virat Kohli, Faf du Plessis, Siraj, இந்த 4 பேர் தாண்டி வேற யார் பர்ஃபார்ம் பண்றா? இந்த சாபக்கேடு இருக்க தான் செய்யுது. பார்க்கலாம், ஆசைப்பட்டு கூப்பிடுறாங்க, ஜட்டு எதனா முடிவு எடுப்பாரா ஃபியூச்சர்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி அந்த கம் டு ஆர்சிபிக்கு நானே மேக்ஸிமம் பதில் சொல்லிட்டேன். இந்த ஒரு போஸ்ட் இந்த பதிலெல்லாம் தாண்டி ஒரு படி மேலே நிற்குதுங்க. ஏதோ CSK ஃபேன் பயபோல தான் அந்த போஸ்ட்டை போட்டிருக்க மாதிரி இருக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, RCB fans Jaddu come to RCB, we are loyal team அப்படின்னு ஆர்சிபி ஃபேன்ஸ் சொல்றதாவும், ஃபேஃபோட ரியாக்ஷன் இதுக்கு அழுகுறா மாதிரியும், இது கீழே இந்த மீமுங்க ஃபேஃபோட ரியாக்ஷன் இந்த மீமையை கனெக்ட் பண்ணி பாருங்க, உங்களுக்கே புரியும். சொன்னா கேளு, அங்க போவாத, இதைத்தான் ஃபேஃபோட ரியாக்ஷனா. நான் எவ்வளவு தூரம் மூச்சு பிடிக்க சொன்னல அந்த கம் டு ஆர்சிபி ஹேஷ்டேக்கான எல்லா விஷயங்களையும் விளக்கங்களையும் பதிலையும் இது ஒரு மீம்ல முடிச்சாங்க பாருங்க. சரி, இவ்வளவு நடந்துட்டு இருக்கு, Jadeja என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தா அந்த டைம்ல தான் ஒரு வீடியோ பயங்கர ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. இப்ப நம்ம CSK அணியோட சிஇஓ இருக்கார்ல காசி விஸ்வநாதன் அவர்கள், இவர் மேட்ச் முடிஞ்ச பிற்பாடு நம்ம ஜட்டு கிட்ட பேசுவாருங்க. இந்த பாடி லாங்குவேஜை பார்த்தா அதெல்லாம் பண்ணாத இனிமே, ஓகே நல்லா இரு, இதுக்கப்புறம் செம்மையா ஆடலாம், நம்ம டீம் தான் இப்படி இருக்கு. எனக்கு பாக்குறப்ப அப்படி இருந்துச்சு. இவங்க என்ன உண்மையில அங்க பேசியிருப்பாங்க, ஜட்டுவை கன்வின்ஸ் பண்றாரா, ஜட்டோட பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்கு, இது என்னால பெருசா கணிக்க முடியல, உங்களால முடியுதான் பாருங்களேன். Once a legend always a legend. நம்ம ஆஷிஷ் நேரா பத்தி தான் சொல்றேன். நேற்றுக்கு மேட்ச்ல எல்லாருமே உட்காந்துட்டு இருந்தாங்க. அதாவது ஃபீல்டிங் பண்றவங்க கூட டைம் கிடைக்கிறப்ப நடுவில் அப்படி உட்காந்து எழுந்துப்பாங்க. நானும் மேட்ச் முடிகிற வரைக்கும் பாக்குறேன், இந்த மனுஷன் அங்கங்க சுத்திட்டே தாங்க இருக்காரு. நேரா நேரா உட்காந்து நேற்றுக்கு மேட்ச்ல நான் பார்க்கவே இல்லை, அப்படிதான் சுத்திக்கிட்டு இருந்தார் ஃபுல்லா. உங்களுக்கே தெரியும் நெஹ்ரா நல்லா பேசுவார் நிறைய, அவரும் வாலண்டியரா முன் வந்து நிறைய வழிகாட்டல்களை வீரர்களுக்கு சொல்லுவாரு. ஆனா நேற்றுக்கு மேட்ச்ல இன்னும் அதிகமா என்துவா இருந்தாரு. சீட்டு காலியா இருந்தாலும் உட்கார மாட்டேன்னு அடமுடிச்சு சுத்திக்கிட்டு இருந்தாருங்க. இந்த அன்னியன் படத்துல அம்பி கேரக்டர் இந்த மாடி மேல நடந்துட்டே இருக்கும் பாத்தீங்களா, லிட்டரலா அந்த ஃபீல் தான் நேற்று நெஹ்ரா நம்மளுக்கு கொடுத்திருந்தாரு. எந்த அளவுக்கு அந்த டீம் ஜெயிக்கணுன்றல ஈடுபாடு இருந்தா இந்த மனுஷன் அப்படி பிஹேவ் பண்ணிருப்பாரு பாருங்க. இதெல்லாம் கத்துக்கணும். ஏஜ்ன்றது ஜஸ்ட் நம்பர்னு சொல்லுவாங்களே, இந்த மனுஷனை பாக்குறப்ப தெளிவா நம்மளுக்கு புரியுதுங்க. ஜிடி நேற்றுக்கு தோத்துட்டாங்க இல்லைன்னு சொல்லல, ஆனா மேட்ச் முடியிற வரைக்கும் கடைசி அந்த விக்டரி விக்கெட் விடுற வரைக்குமே இந்த மனுஷன் அலைஞ்சிக்கிட்டே இருந்தார். அடுத்து என்ன பண்ண, அடுத்த பண்ண, இது பண்ணு இது பண்ணுன்னு ஒவ்வொருத்தர்கிட்டே பேசிட்டு இருக்காரு. பவுண்டரி லைன்ல பெஞ்சில் உட்கார்ற ஒருத்தவங்க இந்த கூல்ட்ரிங்கை தூக்கிட்டு அங்க வந்துடக்கூடாது, அவங்களே கூப்பிட்டு நிக்க வச்சு பேச ஆரம்பிச்சிட்டாரு. அவங்க கிட்ட அப்படி என்ன பேசுவார்னு தெரியலங்க. ஆனா என்ன இருந்தாலும் நெஹ்ரா நிகர் நெஹ்ரா மட்டும்தான். இந்த நேரத்துல ஒரு சம்பவம் ஒன்று சொல்லட்டுமா?
சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நினைக்கிறேன், ஜேக்கப் ஓரம்னு ஒரு பிளேயர் நம்ம CSK டீமுக்காக ஆடிட்டு இருந்தார். நல்ல பவுலர் அவர். அதே டைம்ல தான் நம்ம நெஹ்ராவும் இன்னொரு டீம்ல ஆடிக்கிட்டு இருந்தார். அந்த டைம்ல நெஹ்ரா என்ன பண்ணார், அதிகமாக வைடு பால்லாம் போட்டுட்டே இருந்தார். அப்போ ஒரு செல்மிஷன் நெட்டிசன் ஒரு பதிவை போட்டிருந்தாருங்க மீமுன்னு சொல்லிட்டு. அதில் என்ன சொல்லியிருந்தாப்புல, ஏப்பா ஓரம்னு பேர் வச்சிருக்கவன் நேரா போடுறான், நேரான்னு பேரை வச்சுக்கிட்டு ஓரமாகவே போட்டுக்கிட்டு இருக்கே அப்படின்னாருங்க. அந்த டைம்ல இந்த மீமெல்லாம் இவங்க பார்த்துருந்தாங்கன்னா எப்படி ரியாக்ட் பண்ணியிருப்பாங்கன்னு தெரியல. ஆனால் இங்க இருக்க எல்லா ஃபேன்ஸுக்கும் கனெக்ட் ஆச்சு. ஜிடின்ற ஒரு இமாலய டீமை ஆல் அவுட் பண்ண முடியுமா, அந்த அளவுக்கு திறமை வேற எந்த டீமுக்கு இருக்கும் அப்படின்னு கேள்வி கேட்கப்பட்டா அதுக்கு நீங்க தாராளமா பதில் சொல்லலாம் CSKன்னு சொல்லிட்டு. ஏன்னா நேற்றுக்கு மேட்ச்ல ஜிடி ஆல் அவுட்டு, கடைசி வரைக்கும் மேட்ச் போனாலும் நம்ம ஆல் அவுட் பண்ணிட்டு தான் அவங்களை முடிச்சு விட்டுருக்கோம். அந்த கேட்சை பிடிச்சது, லாஸ்ட் விக்கெட்டுக்கான கேட்சை பிடிச்சது பார்த்தா நம்ம தீபக் சஹார். இந்த மனுஷன் அந்த கேட்சை பிடிக்காம இருந்திருக்கலாங்க. ஏன்னா கேட்சை பிடிச்சது நல்ல விஷயம் தான். கேட்சை பிடிச்ச கையோடு கையை தூக்கி தொடையவும் பிடிச்சிட்டாரு. ஏற்கனவே அவருக்கு ஹாம்ஸ்ட்ரிங் ப்ராப்ளம் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த அதிகமாக பணம் கொடுத்து இவரை உட்கார வைப்பாங்க டீம்ல, நீ இருந்தே ஆகணும்பா அப்படின்ட்டு. ஆனால் ஹாம்ஸ்ட்ரிங் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மேட்சஸ்ல விளையாடவே மாட்டார். நாம பெரும்பாலும் தோக்கிற போட்டிகளில் இவர் இல்லாத போட்டிகளாக தான் இருக்கும். அப்பேற்பட்ட தீபக் சஹார் நல்ல வேளை கடைசி நேரத்தில் டீம் உள்ள திரும்ப வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி கொடுத்து நம்ம ஜெயிக்கிறதுக்கு காரணமாக இருந்துட்டு இருக்காரு. நேற்றுக்கு இந்த கேட்ச் அவர் மிஸ் பண்ணியிருந்தாலும் பெருசாக எதுவுமே இம்பாக்ட் ஏற்பட்டிருக்காது. ஆனால் அந்த கேட்சை பிடிச்சி அவர் ஒரு மாதிரி காலை தாங்கி தாங்கி நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த நேரத்தில் பார்க்குற நம்மளுக்கு எப்படி இருந்துச்சுன்னா, ஆஹா இதுல ஜெயிச்சிட்டோமே நினைச்சு சந்தோஷப்படுறதா, இல்ல ஃபைனல்ல இந்த பைபிள் ஒரு வேளை உள்ள டீமுக்குள்ள வரலனா தோத்துருவோமே நினைச்சு பயப்படுறதான்னு ஒரு சின்ன பயம் நம்மளுக்கு ஏற்படதான் செஞ்சது. மேட்ச் எல்லாம் முடிஞ்சிருச்சு. Dhoni யை கூப்பிட்டு கேட்கறாங்க, எப்படிங்க நீங்க ஃபீல் பண்றீங்க இந்த வெற்றி சார்ந்து அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ Dhoni என்ன சொன்னார்னா, இல்லைங்க இதை இன்னொரு ஃபைனல்ஸ், அதாவது அனதர் ஃபைனல்ஸ் அப்படின்னு சொல்லாதீங்க, கேட்குறப்ப எனக்கு கஷ்டமா இருக்கு. இதுக்கு முன்னாடி IPL 8 teams, இதுக்கப்புறம் சமீப காலமா பார்த்தீங்கன்னா 10 டீம்ஸ். 8 டீம்ஸ் இருக்கும்போது IPL ஃபைனல்ஸ்குள்ள போறதே கஷ்டம். 10 டீம்ஸ் இருக்கிற நேரத்தில் நாங்கள் IPL ஃபைனலுக்குள்ள போயிருக்கோம். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், it's not a another finals அப்படின்னு சொன்னாருங்க. கரெக்டான விஷயம் தான். இந்த வெற்றிக்காக, it means ஃபைனலுக்கு போகணும் அப்படின்ற இந்த வெற்றிக்காக கிட்டத்தட்ட 2 மாசம் வரைக்கும் நாங்கள் எல்லாருமே கடினமாக உழைச்சிருக்கோம். ஒரு பிளேயரை கூட உங்களால் விட்டுற முடியாது. ஒவ்வொரு CSK பிளேயருமே அவங்களோட பங்களிப்பை ஒவ்வொரு மேட்ச்லையும் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பராக திறமையை வெளிக்கொண்டு வந்திருக்காங்கன்னு புகழ்ந்தார். ஜெயிச்ச டீம் கேப்டன் என்ன சொன்னார்னு பார்த்துட்டோம். அடுத்தபடியா தோல்வி கண்ட அணியோட கேப்டனான ஹார்திக் பாண்டியா அவர்கள் என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, CSKக்கு நாங்கள் 15 ரன்களை கொடுக்காம கண்ட்ரோல் பண்ணியிருந்தா நாங்கள் கண்டிப்பாக இந்த மேட்ச்ல ஒரு கை பார்த்துருப்போம். இது எங்களோட தப்பு தான், இதில் யாருமே நான் குறை சொல்ல விரும்பல. அடுத்த போட்டியில களமிறங்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் எல்லா தவறுகளையும் சரி பண்ணிடுவோம். Dhoni எப்பவுமே எதிரணிக்கு ஒரு டெவில் தாங்க. இந்த மனுஷன் ஃபீல்ட் செட் பண்ற விதத்தை பார்த்தாலே எங்களுக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கும்னு ஓப்பனாக ஒத்துக்கிட்டாரு. யாரு? ஹார்திக் பாண்டியாவே. அப்புறம் ஒரு கேள்வி கேட்டாங்க, நாளைக்கு மேட்ச் பார்ப்பீங்களா நீங்க, இது போல லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸோ மும்பை இந்தியன்ஸோ மோதுறாங்க பாப்பீங்களான்ட்டு. அப்போ சிரிச்சுக்கிட்டே பதில் சொன்னாரு, ஆமா கண்டிப்பா அண்ணா ஆடுறாளா கண்டிப்பா பாப்பன்ட்டு போனாரு. மகாபிரபு நீங்க இங்கேயே வந்துட்டீங்களான்ற மாதிரி தான் இந்த விஷயத்தை பார்க்க முடியுது. நேற்றுக்கு நாம ஜெயிச்சிட்டோம். ஜெயிச்சுட்டு CSK fans எந்த அளவுக்கு கொண்டாடணுமோ அதே அளவுக்கு ஸ்விக்கியும் கொண்டாடி இருக்கு. ஆனா இது நல்ல பிஸ்னஸ் டாக்டிக்ஸ்ல ஏன்னா இவ்வளோ பெரிய ஆட்கள்லாம் அவ்வளோ சீக்கிரம் அந்த பிராண்டு காசு கொடுத்து உள்ள அம்பாசிடராக போட முடியாது. ஆனால் இது போல டைமை பயன்படுத்தி எம்எஸ் Dhoni யோட பேரே யூஸ் பண்ணாமல் இவங்களால அட்வர்டைஸ்மெண்ட் பண்ண முடியுதுன்னா அங்கே தான் நிற்கிறாங்க. பிஸ்னஸ் இங்கே கற்றுக்கணும், அடுத்த ஜென்ரேஷன். அதுக்காக சொல்கிறேன். நேற்று மேட்ச் முடிஞ்சதும் ஸ்விக்கி போட்ட போஸ்ட் தாங்க இது. ட்விட்டரில் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? CSK எப்போதுமே டிராஃபிக்கு பசியாக இருக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. பசி ஆக்சுவலாக இது மட்டும் நம்மளுக்கு இல்லைன்னா இந்த பிராண்டே கிடையாது, ஸ்விக்கின்ற பிராண்டு. அதையும் உள்ள கொண்டு வந்திருக்காங்க. CSK வின் பண்ண நினைச்சு அவங்க சந்தோஷப்படுற விஷயத்தை உள்ள போட்டிருக்காங்க. நல்லா பிசினஸ் டாக்டிக்ஸை பயன்படுத்திருக்காங்களே. ரைட்டு, இவ்வளவு தூரம் வந்துட்டோம். ஸ்விக்கி உட்பட CSK ரசிகர்கள் எல்லாருமே CSKோட வெற்றியை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். பார்க்கலாம் ஃபைனல்ஸ்ல எந்த டீமை நம்ம ஃபேஸ் பண்ண போறோம்னு சொல்லிட்டு. உங்களோட கணிப்பு என்ன? நாம ஃபைனல்ஸ்ல எந்த டீமை எதிர்கொண்டா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? அப்படி இல்லைன்னா இந்த டீம் தான்ப்பா வரும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களோட பதில் ஏதோ இருந்தாலும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் லீவ் பண்ணி எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.